திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி மூன்று. அதிகாரம் அரண். இந்தியாவில் உள்ள மலைக்கோட்டைகளுள் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கும் கும்பல்கர் கோட்டை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பதினைந்தாம் நூற்றாண்டில் ராணா கும்பா என்ற மேவார் சாம்ராஜ்ய மன்னரால் கட்டப்பட்ட இக்கோட்டை உறுதியான கல் கட்டுமானங்களுக்கு பெயர் பெற்றது. இக்கோட்டை பனாஸ் நதியின் கரையோரத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. ஆரவல்லி மலைத்தொடரில் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வளைத்து கட்டப்பட்டுள்ளது. இச்சுவரின் அடிப்பாகம் பதினைந்து அடி அகலமும் நாற்பது அடி உயரமும் கொண்டுள்ளது. முகப்பில் பிரம்மாண்டமான நீர்த்தாழிகளை வரிசையாக வைத்தது போல வளைவு வளைவாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டையில் ஏழு பலத்த பாதுகாப்பான நுழைவு வாயில்கள் அமைந்துள்ளன. இக்கோட்டையின் நீளமும் வளைந்து செல்லும் சுவர்களின் கட்டிட பாணியும் கோட்டையை எதிரிகளிடமிருந்து காக்கும் பொருட்டு மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிக நீளமான சீன பெருஞ்சுவருக்கு அடுத்து இரண்டாவது மிக நீளமான சுவராக இக்கோட்டையின் சுவர் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவினரால் இக்கோட்டை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டையின் மதிற்சுவரின் மேலிருந்து பார்த்தால் ஆரவல்லி மலைத்தொடரையும் தார் பாலைவனத்தையும் தெளிவாக காணலாம். இக்கோட்டை ஆபத்து காலங்களில் மேவாரின் ராஜ பரம்பரையினரை பல சமயம் அரணாக இருந்து பாதுகாத்துள்ளது. மால்வா சுல்தான் மாமுது கில்ஜி மேவார் சாம்ராஜ்யத்தை பலமுறை தாக்கிய போதும் இக்கோட்டையை அவரால் கைப்பற்ற முடியவே இல்லை. கில்ஜிக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த குத்புதீன் ஐபக் பலமுறை படையெடுத்த போதும் கும்பல்கர் கோட்டையை பிடிக்க முடியவில்லை. கடைசி வரை ராணா கும்பா தோல்வியடையாமல் தன் எல்லைகளை காத்து கொண்டார். ராஜபுத்திர வரலாற்றிலேயே அவருக்கு நிகரான வெற்றிகள் எவருக்கும் வாய்க்கவில்லை. இதன் ஐநூறு ஆண்டுகால வரலாற்றில் ஒரே ஒரு முறை மட்டுமே எதிரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
உயரம், அகலம், வலிமை, பகைவரால் அழிக்க முடியாத அமைப்பு ஆகிய நான்கும் பொருந்தியதே சிறந்த அரணுக்குரிய இலக்கணமாகும் என்பதை உயர்வு, அகலம், திண்மை, அருமை இந்நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பகைவரிடமிருந்து காப்பது அரண், பகைவரை அஞ்ச வைப்பதும் அரணே.